கோழிக்கறி பிரியாணி கொக்காலதா கேட்டு பாரு பேமானி. உன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வெச்ச பாரு நெஞ்சு. நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் போச்சுல.
ஆதாரே, சின்னரே, தாதாரே, தராதரே என்று சொல்லக்கூடிய இந்த நீர்மொழி சாம்ராஜ்யம் பிரம்மன் அரக்கனுக்கும் காஞ்சிப்பன் நெருப்பிக்கும் இது மகிழாசுரன். நான் அடித்தால் அகில உலகமே நிழலடங்கும். அருணமல்ல கண்டால் அஞ்சும். என்னை ஜெயிக்க ஈரேறி பதினாறு லோகத்தில் அறியாது. சின்ன சுப்புருட சித்த வைத்தகர் மகளவசகர் பண்டவசகர் அந்தினகர் மகரகர் என்று சொல்லக்கூடிய அனைவரும் அடக்கம். அசுரன் கைவசம் வந்தால் எனக்கு நிகர் நானே இருவரும் ஆசை முடியாது. நானோ தர தானே தனி தன்மை தேவன்.
கோழிக்கறி பிரியாணி கொக்காலதா கேட்டு பாரு பேமானி. உன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வெச்ச பாரு நெஞ்சு. நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் போச்சுல. டாவு டாவு டாவுடா.
ஏன் தெளிவா போய் தூமானு சாவுடா.
யாரடா?
சாவுரே. அது மூஞ்ச சாவுரே.
ஏடா யாரா தூக்குவான்னு சொல்ற?
நீ நல்ல முறையா வாய்டா டேம வாயா.
நானடா
சந்தோஷமா சாவுடா ஆமா வாயா.
மூடவாயா.
நாங்க எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏடா ஏய், என்னை முன்ன வந்து ஆஜராக வேண்டும்.
எதுக்கு அடிக்கிற?
ஏடா காரணம்?
நான் எதுக்கு அடிக்கிறேன்? நான் யார் தெரியுமா?
யாரா?
ஆமா, நான் தெரியல, ஆள் தெரியாத அடிக்கிறேன்.
ஏண்டா ஏய், நாட்டு மக்கள் அறிந்து விஷயம்.
என்ன இந்நாட்டு உனக்குதான் இந்நாட்டு காவல்காரன்.
இது நாட்டு காவல்காரன் நீ. காவல்காரன்.
நான் என் ஊருக்கு நான் யார் தெரியுமா?
ஊர்ல யாரா நீ?
நான் யார் தெரியுமா? நாட்டார் கூச்சார் பேர்.
என்ன கூட சொல்லாத. ஏன்னா நீ நாட்டார் பேர கிடையாது, நாட்டார் பூஜை பேரே அசிங்கமா இருக்குது.
அசிங்கமாக கரண்ட்ல மாட்டி சாவுடா.
ஏய், யார் சாப்பிடுறா?
வரும்போது ஒரே பிரச்சனைங்க, சரியான சண்டை.
பிரச்சனையா என்ன?
அண்ணன் தம்பிங்க அச்சுன்னு ரோட்ல மாறுறாங்க.
அப்படியா?
செம பிரச்சனை. நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு
நான் யாரு? தேசி நாட்டாரு பூஜாரு பேர.
கேட்கல சத்தமா?
என்னடா அது? நாட்டாரு பூஜாரு பேர.
என்னடா பிரச்சனை? அண்ணன் தம்பிக்குள்ள என்னடா சண்டைன்னு கேட்டேன். ஐயா எங்க அப்பா எங்க அம்மா இல்ல, எங்களுக்கு சேர்த்து வச்சது காக்கா நீ நாலு எருமாடு, இது சரிசமா பிரிக்கணும்.
ம், உன்னை கேட்டார்கள். ஆஹா, நீதானா?
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும். நான் யாரு?
நான் யார்? தேசி நாட்டாரு பூஜாரு பேர.
டேய் பெரியவனே, நீ கஷ்டப்பட்டுக்கிற, நீ இல்லாதனாக்கிற, உனக்கு காக்காடி நிலம் போடான்னு.
காக்காணி நல்லது.
நிலம் பெரியவனுக்கு. டேய் சின்னவனே, ஒன்னு உன்னை நல்லா படிக்க வச்சுக்கிறான், நீ நல்லா வேலையில இருக்கிற, உனக்கு 4 எருமாடு போடான்னு.
டேய், நான் எருமாடு பிரித்து விட்டாய். ஆனால் உன்னை போட்ட பிரதானகாரன் ஊருக்கு ஒரு ஆள் இருந்தா அந்த ஊரே சமமாக வாழும்.
நான் யாரு சொல்லு.
நான் யார் தேவனடா? நான் சரி சொல்றேன். நாட்டாரு பூஜாரி
பிரிச்சு வச்சுட்டுங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. மறுபடியும் பிரச்சனை.
மறுபடியுமா?
ஐயோ அண்ணன் தம்பிங்க அச்சுன்னு மாறுறாங்க, செம சண்டை.
ஏண்டா? எதனால?
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு?
நான் யார்? நாட்டாரு பூஜாரி பேர அசிங்கமா இருக்குது.
நாடா இப்பதான் பிரச்சனை தீர்த்து வச்சுட்டு போனேன். அண்ணன் தம்பிக்குள்ள மறுபடியும் நாடா பிரச்சனை கேட்டேன்.
சரி.
ஐயா நீங்க காக்காடி நிலம் குத்திங்க, நான் ஏற இது பயிர் வச்சுட்டேன். பயிர் அறுவடை பண்ற நேரம் 4 எருமாடு வந்து பயிர் மேஞ்சிச்சு.
நான் எருமாடு ஏண்டா விவசாய தொழில் கஷ்டம் அல்லவா?
பயிர் வந்து மேஞ்சிச்சு. ஒரு பயிர் வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
ஆமா.
அறுவடை பண்ற நேரம் 4 எருமாடு வந்து பயிர் மேஞ்சிட்டா பயிர் வச்சு சும்மா இருப்பானா?
என்ன பண்ணா?
எத்தா கட்டிய நேரா போய் எருமாடு கால வச்சிட்டான்.
எருமாடுக்கார பாவி.
வச்சுட்டான்,
டேய், காலை உடைக்கலாமா?
பயிர் போயிடுச்சு.
அதனாலயா
பாவம் அந்த மாடு மொண்டிக்கணும் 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 போயிது வீடு.
பாவண்டா அது.
தம்பிக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி.
மாட்டுக்கார வச்சேன் கொத்த அவன் காலை உடைக்காத விடக்கூடாது. உங்க அம்மா அவன் காலை உடை
யாரா பார்த்தாங்க?
அங்க அவங்க அண்ணுங்கிற
அண்ணன் என்ன கேட்கண்டா?
எத்தான் கட்டிய நேரா அண்ணன் காலை உடைக்கல ஒன்னும் பாரு.
சரி.
அவங்க அண்ணி குறுக்க வந்துச்சு, குறுக்க வந்துச்சு.
அண்ணி சரி, என்னாச்சு?
அவங்க அண்ணி எவ்வளவு கெஞ்சுது, எப்ப அவங்க அண்ணன் பண்ண தப்புதான், என் மூஞ்ச பாரு முகத்தை பாரு விட்டுருப்பான்னு எவ்வளவு கெஞ்சுது.
சரி.
தம்பிக்காரங்க ஆத்திர அடங்கல அச்சான் பாரு, அண்ணி வயிற்று மேல அச்சிட்டான் அச்சிட்டான்.
என்ன பண்ணோம்? அண்ணி வச்சு மேல டேய், கொடுமையான பாவம்
பாவம் அவங்க அண்ணி 4 மாசம் கர்ப்பம்.
என்னமா?
இவன் அச்சடி 4 மாசம் கர்ப்பம் கஞ்சிச்சு.
ஐயோ.
சரியான பிரச்சனை.
ஆமா.
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு?
நான் யாரு? நாட்டாரு பூஜாரி பேரன்.
டேய் பெரியவனே, அவன் மாட்டுக்கால வச்சாடான்னு கேட்டேன். ஐயா என் பயிரெல்லாம் மேஞ்சிச்சு, நான் தான் மாட்டுக்கால வச்சேன்.
சரி.
குற்றத்தை ஒத்துக்கினா. டேய் நான் ஒத்துக்கினா.
சரி.
டேய் பெரியவனே, அவன் மாட்டுக்கால சரியா வரைக்கும் உன் வீட்டுல இருந்து கட்டுறானே, உன் வீட்டுல இருந்து பாத்துக்கோ.
மாடுகள் சரி வரைக்கும் சரியான தீர்ப்புடா.
நான் யாரு?
நான் யாரு? நாட்டாரு பூஜாரி பேரன்.
டேய் சின்னவனே, உன் அண்ணி கர்ப்பத்தை கழிச்சடான்னு கேட்டேன்.
சரி.
ஐயா எங்க அண்ணன் காலை உடைக்கலாம் தான் போனேன், எங்க அண்ணி குறுக்க வந்துச்சு, எங்க அண்ணி கர்ப்பத்தை நான் தான் கழிச்சேன்.
உண்மையை ஒப்புக்கொண்டான்.
ஒத்துக்கணா.
மிக மிக நல்லவன்.
டேய் சின்னவனே, உன் அண்ணி மறுபடியும் 4 மாசம் கர்ப்பமா இருக்கு, மூடிக்கிட்டு.
மூதேவி, ஏண்டா மாடுக்கு மனுஷன் வித்தியாசம் இல்ல?
ஐயா அந்த ஊர்ல சேர்ந்து அச்சாங்க போராடி அதை வாங்கிட்டு வந்துங்க.
அதுக்கு மேல அடிச்சுக்கணும் உன்னை.
ஆமா இந்த மாதிரி பிரச்சனை உங்க வீட்டுல இருக்குதா?
இந்த பிரச்சனை எங்க வீட்டுல இருந்தா நீ வராத. ஏன்னா நீ நாட்டாரு பேரு கிடையாது, நாட்டாரு கூத்தேரு பேரன்ற. நீ வந்தா என் ஊரே கெட்டுடும். நீ வராத.
ஐயா ஊர்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைக்கிறேன், என் பிரச்சனையும் யாரும் தீர்த்து வைக்க மாட்டேன்.
என்னடா? டேய் டேய் மாமி, ஏன் அடிக்கிறான்?
நான் இல்ல நடிக்கிறேன்.
ஊர்ல இருக்கிற பிரச்சனை தீர்த்து வைக்கிறேன். என் பிரச்சனையும் யாரும் தீர்க்க மாட்டாங்க.
உனக்கு பிரச்சனையா? டேய், என்னோட இருப்பவன் நீ. உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் தீர்த்து விடுகிறேன்.
மேல்மா எல்லா பிரச்சனையுமா?
ஆமா.
வா மிருதங்காரா, எல்லா பிரச்சனையுமா தீர்த்து போற.
என்னடா? ஏய், அவர் யார்?
யாரு?
எப்பேற்பட்டவர்? இந்த நீலபுரி சாம்ராஜ்ய அதிபதிரா?
அதி பேதி.
ஏய், சீதி பேதி, டேய், அதிபதி கொற்றவன்.
அதிபதி
அவர் தீர்க்க முடியாத பிரச்சனையே இல்ல. நீ என்ன சாதாரண காவல்காரன்? உன் பிரச்சனை தீர்க்க மாட்டாரா? நீ சொல்லி தீர்த்து வைப்பா.
டேய், இங்க வாடாங்க. எருமாட்டு வயிற்றில் பிறந்தானே மனிதனாக பிறந்து விட்டான். என் முதல் பிறந்திருக்கானே அவன் பிறந்து தீர்க்க முடியாத சந்தேகம் வேண்டாம். முதல்ல பிரச்சனை சொல்லி தீர்த்து விடுகிறேன்.
எல்லா பிரச்சனையுமா?
என்னால முடியாது எதுவுமே இல்லை.
சத்தியமா?
சத்தியமாடா.
ஏம்மா எல்லாம் பாத்துக்கப்பா, சத்தியம் பண்றேன். எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன்னு.
என்னால முடியாது எதுவுமே இல்லை. முதல்ல சொல்லு.
நீ கண்ணியா பிரச்சனை தீர்க்கல. தாலி எத்தனை பையன் நானு எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கி நின்று போயிரு தெரியுமா? தாலி எத்தனை உங்களை.
அதான் பண்ணாத, முதல்ல பிரச்சனை சொல்லு.
என் பிரச்சனையா? ஐயா, நான் பிறந்தோடனே எங்க அம்மா இறந்துட்டாங்க.
இது ஒரு பிரச்சனையா?
நான் சிரிக்காரா? டேய் ஜிலேபி வாயா,
டேய், சொன்னேன்.
சொல்லவே இல்லை, அதுக்குள்ள ஓடுற.
என்ன உங்க அம்மா சேர்த்துறாங்களா?
நான் எங்க அம்மா சத்தத்தையும் சிரிக்கிறேன் பற்பாடு.
டேய் டேய்,
ஐயா, நான் பிறந்தோடனே எங்க அம்மா இறந்துட்டாங்க.
பாவண்டா.
எங்க அப்பா தான் என்ன வளர்த்தாரு. என்ன சாப்பாடாக்கி துணி துவச்சி கொடுத்தா ஆளாக்கிட்டாரு.
சரி,
பகல்ல கம்பெனி வச்சாரு, ஸ்ரீபெரும்புத்தூர் உண்டாய் கார் கம்பெனில.
நல்லது.
நைட்ல நாடகத்துக்கு வரங்க.
சரி,
எத்தனை நாளைக்கு தான் எங்க அப்பா கஷ்டப்படுவாரு.
அரடே,
எனக்கு துணி துவச்சி கொடுப்பாரா, சாப்பாடு ஆக்குவாரா, எவ்வளவு கஷ்டப்படுவாரு.
எல்லா வேலையும் தந்தையா செய்கிறார்.
என் மனசுல ஒரு ஆசை, அப்பாவுக்கு ஒரு ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
என்ன ஆசை? ரெண்டாவது உன்னை போல மகன் எல்லோருக்கும் பிறக்க வேண்டும்.
எங்க அப்பா சொன்னேன், அப்பா அப்பா நீ ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கோ, நீ கஷ்டப்படுறதுல போதும் அப்படின்னு எங்க அப்பா சொன்னேன்.
அரடே,
எங்க அப்பா நான் சொன்னாரு, எனக்கு வயசாயிடுச்சு, நீ கல்யாணம் பண்ணிக்கினாரு.
என்ன சொன்னாரு? பெத்தவன் கடமை அல்லவா?
எங்க அப்பா லக்காடி நினைச்சேன்.
முப்பது அக்காடியா? ஏன்டா தப்பு தப்பு பேசுற?
என்ன கல்யாணம் பண்ணி சொல்றாரு. நான் பகல்ல கம்பெனி வேலை செய்யறேன், கார் கம்பெனி வேலை செய்யறேன்.
சரி, ஆமா,
நைட்ல கூத்துக்கு வந்துடுறேன். ஏன் பொண்டாட்டி யார் பாத்துக்கிட்டே, யார் பாத்துக்கிட்டே?
உன் முன்னாடியா உங்க அப்பா தான் பாத்துக்கணும்.
நம்ம பையன் கூத்து பொண்ணு மருமகள் வச்சுக்கலாம்.
டேய் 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 மூதேவி வராங்க. அதாவது மருமகள் மகள சமம். தப்பு தப்பு யோசிக்காத.
இந்த பிரச்சனை நம்ம தீர்த்து வைக்கணும். நான் என்ன பண்ணேன், அப்பா அப்பா நம்ம ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்ன பண்ண? ரெண்டு பேரும் டேய் உன் சந்தை கொஞ்சம் முன்னிட்டு போச்சு பாத்தியா?
நான் சொன்ன உடனே நேரா எங்க பக்கத்து ஊருக்கு போனோம், பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு.
சரி,
அங்க போனா பொண்ணு கொடுக்கலையா. ரெண்டு ஊர் போறோம், மூணு ஊர் போறோம், நாலாவது ஊரு ஏறி கிளம்பு ரெண்டு பொம்பளை வராங்க.
ஏறி சரி,
ரெண்டு பொம்பளை, ஹைட்டா ஒரு பொம்பளை, குள்ளமா ஒரு பொம்பளை. எங்க அப்பா சொன்னேன், எப்பா அப்பா ரெண்டு பொம்பளை வர்றாங்க, ஹைட்டா ஒண்ணு வர்றாங்க, குள்ளமா ஒண்ணு வர்றாங்க.
என்ன சொன்ன?
ஹைட்டாக்கு அம்மாவா இருக்கும், குள்ளமாக்கு பொண்ணா இருக்கும்.
சரி,
நீ அம்மாவை கட்டி நான் பொண்ணு கட்டி.
அவன் யார் எந்த ஒரு திருமணம் செய்து கொள்வாங்க எது கேட்கல, நீ முடிவு பண்ணிட்ட.
தொடர்ந்து கேளு. அவங்க பின்னாடியே போனோம், அவங்க வீட்டுல பொண்ணு கேட்டோம், அவங்களும் தயாரா எங்களை மாதிரி யாரை வந்தா தள்ளி விட்டலாம்.
சரி, சரி, என்னாச்சு?
போன கல்யாணமும் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு வந்துங்க. வீட்டுக்கு வந்தா பிரச்சனை.
டேய் டேய், திருமணம் முடிந்து விட்டது, வீட்டுக்கு வந்தா பிரச்சனை சொல்கிறாயே, ஏன் என்ன பிரச்சனை?
நான் சொன்னேனே, ஹைட்டாக்குது அம்மா இருக்கும், குள்ளமாக்குது பொண்ணா இருக்குன்னு.
சரி, பல்ட்டியா?
அப்படியே பல்ட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க.
அதனால பல்ட்டி
குள்ளமாக்குது அம்மாவா, ஹைட்டாக்குதா பொண்ணா.
ஐயா,
நான் அம்மாவை கட்டிக்கினேன், என் பொண்ணு எங்க அப்பா கட்டிக்கினேன்.
இந்த வேலை எனக்கு தெளிவா சொல்ல வரேன், அதிகமான உனக்கு.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இனிமேல் தான் பிரச்சனையா ஆரம்பம்.
இனிமேலா என்னடா அது?
ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு பேருமே குழந்தை பிறந்துச்சு.
ஒரு வருஷம் நல்ல வருஷம்.
ரெண்டு பேருமே குழந்தை பிறந்துச்சு.
ஏன் தப்பா பேசுற?
எனக்கும் பையன், எங்க அப்பாவுக்கும் பையன்.
நல்லது.
நல்லா பிறந்துச்சு.
ஆமா,
என் பையன் எங்க அப்பாவை நான் கூப்பிடும்.
உன் பையன் ஏண்டா உனக்கு பிறந்த மகன் கோப்பனை தாத்தா தான் அழைக்க வேண்டும்.
எங்க அப்பாவை நான் கூப்பிடும். அடிங்கோத்த, என் பொண்ணு தானே எங்க அப்பா கட்டிக்கிறான்.
எது எப்படினாலும் உனக்கு பிறந்த மகன் கோப்பனை தாத்தா தான் அழைக்க வேண்டும்.
மரியாதை கெட்டுப்படும். என் பொண்ணு தான் எங்க அப்பா கட்டிக்கிறான். சரி, எங்க அப்பனுக்கு பிறந்தது என்னன்னு கூப்பிடும்?
ஒப்பன் பிறந்தவன் உன்னை அண்ணா.
என்னன்னு அவங்க அம்மால தானே நான் கட்டிக்கிறேன், அது எப்படி அண்ணனை கூப்பிடும்?
தெளிவா சொல்லு.
நல்லா கேட்டுக்கோ. அம்மாவை நான் கட்டிக்கிறேன், என் பொண்ணு எங்க அப்பா கட்டிக்கிறான், எனக்கு பிறந்தது எங்க அப்பாவை நான் கூப்பிடும்.
சரி, எத்தனை சொன்னாலும் உனக்கு பிறந்தவன் ஒப்பனை தாத்தா.
சொன்னதே சொல்லிக்கிறா.
டேய் டேய், அட யாரா என்ன அவ்வளவு வேகமா கத்தி எடுத்து போயிருக்கீங்க?
நான் இது யாருன்னு தெரியாதா? நான் மிருதங்கார கத்து கையில என்ன பண்ணுவேன்?
என்னடா டேய், நான் நண்டி கத்தி கையில எடுத்தா ஒரு கால் ஒரு கை, மாறு கால் மாறு கை வாங்குவேன்.
அதெல்லாம் வேலை தெரியாது செய்யுது.
வேற தெரிஞ்சுவா என்ன பண்ணுவேன்?
வேலை செஞ்சு என்ன பண்ணுவான்? கத்து கையில ஒத்த ஒரே குத்து சூத்து தான் குத்தணும்.
அட பாவி, ஏ புறம்போக்கு பையா, அது போலீஸ் கேஸ் ஆயிடும்டா, போலீஸ் கேஸ் ஆயிடும்.
போலீஸ் இவர் போய் நேரா காவல்துறை அதிகாரி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு வச்சுக்கோ, அவங்க இவர் முஞ்சில காத்து போவான்.
எதுக்காக
அவன் கத்தியா தான் உன் சூத்து குத்துற என்ன பண்ணிட்ட?
வெங்காயம் வெட்டி இருப்பாரு.
டேய், அந்த வேலை செய்வாயா?
ஏய் செய்வேன்.
டேய், அரே தண்டாரா, இப்படி மாறி மாறி கல்யாணம் பண்ணி எவன் தாயா இருக்க வந்தீங்க?
என்ன நான் மத்தி துவைப்பு சொன்ன ஏத்தி துவை
ஆனால் இந்த பிரச்சனை இப்போ தீர்க்க முடியாது.
தீர்க்க முடியாதா?
கொஞ்ச நேரத்துக்குள் நாட்டு மேல கேட்டு தெரிந்து கொண்டு இந்த பிரச்சனை தீர்த்து விடுகிறேன்.
நாட்டு மக்கள் கேட்க போறியா? இதெல்லாம் தெரியாதா? தித்துல இருந்து நான்
டேய் டேய் டேய், அதாவது என் ஒருவரும் சொல்ல முடியவில்லை. நாடு 7 பேர் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்னார் பார்க்கலாம்.
அப்படியா? பேரன்பு மிக்க பெரியவர்களே, வருங்கால வாலிபச்சங்களே, தாய்மார்களே, என் பிரச்சனை யார் தீர்த்துக்கிறீங்களோ என் கூலி 1500 ரூபாய் சத்தியமா போய் செஞ்சு குத்துறேன். அப்படி நீங்க தீர்த்து வைக்கலாம், ஆளுக்கு 100 ரூபாய் கொடுங்க.
டேய், அவர் கொடுக்கலைனாலும் நான் கொடுத்து விடுகிறேன், கவலைப்படாதே.
அப்படியா?
சரி, வாங்க. டேய், நம்ம நீர்மர சமயத்திலே எங்கும் என் தன்னை புகழும்.
டேய், இந்நீலபுர சாம்ராஜ்யத்தில் எங்க பார்த்தாலும் மகிடாசுரன் வாழ்க, மகிடாசுரன் வாழ்க என வாழ்த்து கொண்டு இருக்கிறார்களா?
ஐயா, ஆமா. ஏ ஏ ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? எங்கெல்லாம் நினைக்கிறீங்க? ஏரிக்கரை ஓரம், காவா ஓரம், கத்தங்கரை ஓரம், குளத்தங்கரை ஓரம், ஆத்துல எங்க தண்ணிக்கு வேலைக்கு போகுது. அப்படியே அப்படி தூக்கி மயிலாசுரன் மயிலாசுரன்
அங்க என் பேரை சொல்லுமா?
உன் பேரை சொன்னா புடிங்க நீ
அவள பயம்.
அப்படியே அது
டேய், மட்டுமல்ல, நம்ம நீலபுர சாம்ராஜ்யத்திலே தானவர் பாடைகள் சேமம்.
தானவர் படைகள் தேவமா
நமது கோட்டையிலே தானவாடுகள் யாவரும் நடந்து
உங்க கொட்டையில எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
கோட்டை
கோட்டையா? நானும்
தப்பு தப்பு யோசிக்காத, பல்லு கேட்டுனேன். எல்லோரும் சௌக்கியமா இருக்கிறார்களா?
சிரிக்காத, மத்த நீ சிரிச்சுனா அப்படியே சீரகம் மாதிரி
வராங்க.
சொல்டா, சொல்லுங்க.
அது மட்டுமல்ல, இந்த மூன்று உலகம் ஒருவர் எனக்கு நிகர்.
ஒருவர் எனக்கு நிகர்.
இந்த உலகில் நிலைபரே பல யமர்களிலே, இந்த உலகில் நிலைபரே பல யமர்களிலே ஒருவர் எனக்கு நிகரா. இந்த மூன்று உலகத்தில் எனக்கு நிகர் யாரும் இருக்கிறார்களா?
ஆமா, யாருமே கிடையாது. நீங்க தான், நீங்க தான், யாருமே கிடையாது, யாருமே இல்லை.
நான் தான். என்னை விட யாரும் இல்லை. என்ன ஒரு சந்தேகம்?
ஆமா ஐயா, உடலும் மனித உடல், முகமா எருமை முகம், எப்படி நீங்க பிறந்தீங்க?
அப்படியா?
சிரிக்காதா? ஆமாயா, சிரிக்காத, நீ சிரிச்சுனால்தான்.
டேய் டேய், சரி சொன்னேன், நீ கேட்ட வரைக்கும் சொல்கிறேன்.
ஏ
அதாவது என் முகம் மனிதனோடு இருக்கிறாயே, நீ எப்படி பிறந்தான்னு கேட்கின்றாய்.
ஏ ஏ எப்படி பிறந்தேன்?
சொல்கிறேன்.
நான் உங்க வச்சிருந்தேன்.
நீ கேட்கிற சொல்கிறேன். அதாவது முன்பொரு காலத்திலே என்பவரோ வரமுடிவர் அனைவரும் சிவனே வணங்குவது வழக்கம்.
அது வர முடியல. ஏ ஏ
ஒரு நாள் தேவலோகத்தால் தேவேந்திரன் தேவசோகனா கூட்டி தேவர்களே அசுத்தொல்லை அதிகம் இருக்கின்றது, அவர்களிடமிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டாம், இஷ்ட சித்தியாக நடத்த வேண்டும்.
ஏ கூட்டி ஏ ஆமா. ஏ ஏ ஏ இஷ்ட சித்தியாகும், இஷ்ட சித்தி.
ஜனயகம் இஷ்ட சித்தியாகம், அது ஏகத்தை நடத்த வேண்டும்.
ஏ ஏ ஏ
அந்த ஏகத்தை யார் நடத்தினால் வெற்றி பெற முடியும் என்று யோசித்தான் தேவேந்திரன்.
தேவேந்திரன்
அந்த சரியான யோகத்தை வர முடியும் நடத்த வேண்டும், வர முடியும் நடத்த வேண்டும் சொன்னான்.
ஏ வரமுடி வந்தால் ஏ ஏ ஏ ஏ
அதற்கு யார் அனுப்பி வைத்தால் வரமுடிவர் அவர் வார்த்தைக்கு வருவதை தட்டாமல் வருவார் என்று யோசித்து தூராசுரன் அனுப்பி வைத்தார்கள்.
ஏ ஏ தூர்வாச முனிவரே.
தூராச முனிவரை.
ஏ ஏ ஏ வரமுனி.
ஆனால் தூராசு வந்த முனிவர் வந்த உடனே அடே வரமுனி என்ன நினைத்தார்?
ஏ ஆமா.
செவி சாய்க்கவில்லை. இரண்டாவது முறை அடே வரமுனி என்ன நினைத்தார்?
ஏ ஏ ஏ
அந்த நேரத்தில் வரமுனிவன் ஏதோ மந்த மதியோடு செயல்பட்டதனால் கோபம் தூராச முனிவருக்கு.
ஏ ஐயோ, மோசமான அவரு தூர்வாச முனிவர். அவர் கோபம் தான் தப்பிடுவாரு.
அதாவது கோபம் மூன்றாவது முறை அதே வரமுடி என் அடுத்த உடனே திடுக்கின் எழுதான் வர முடியும்.
ஏ வரமுடி வர முடிவே திருக்கிறேன்.
எப்படி திடுக்கின் எழுந்து வாருங்கள் வாருங்கள் கூறாதே, தாங்கள் அழைத்தது என் செவியை கேட்கவில்லை, நான் ஏதோ மந்தம் செயல்பட்டு விட்டேன், மன்னிக்க தூராசிரியர் மன்னிப்பு கேட்டால் வர முடியும்.
வர முடிவே.
மன்னிப்பாரா?
ஐயோ தூர்வாசர்.
கோபத்தில் சேர்ந்தவன் தூர்வாசன். அதே வரமுடி நான் மூன்று முறை அழுத்தம் ஏதோ மந்தம் செயல்படுகிறான், உனக்கு சாபத்தை கொடுக்கிறேன். அடுத்த பிறவி மனிதன் உடல் என் முகம் மொழி அரக்கனாக அதாவது மகிடாசுரனை பிறகு என்று சாபம் கொடுத்தார். ஆனால் தூராசு கொடுத்த சாபப்படி நான் எருமை முகத்தோடு பிறந்தவற்றி. இதற்கு காரணம் யார்?
தேவர்கள்
தேவர்கள். தேவர்கள் சொல்ல வேண்டாமா?
விடக்கூடாத,
அவர்கள் சிறைப்படி வேண்டுமானால் சபம் வர வேண்டும்.
தவ வேண்டும்.
இப்போது சிவன் கொடுத்த உயர்த்தி சாகவர் பற்றி தேவரை சிறைப்படி வேண்டும்.
வருவா வருவா வருவா.
வணக்கம். பெரியது பெரியது என்றால் புவன பெரியது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகனோ திருமால் உந்தியில் பிறந்தவர். திருமாலோ அழகிழந்து என்றோ அழகழகோ குருவின் கமலை கொடுக்கும். மண்டலமோ புவி திருமண் பூமியோ ஆயிரம் திறப்படுத்தி ஆட்சி கொடுக்கிற பாரமாக இருக்கிறதா பூமி. ஆதிசத்துவோ உமையவனுக்கு துண்டுவரை மோதிரம். உமையவளோ இந்த ஈசனின் இடமாக பெற்றவர். ஈசனோ இந்த தொண்டருக்கு அடக்கம். தொண்டரின் பெருமையை சொல்லவும் போதாது. கற்றவை கையளவு கரகரம் உலகளும் உற்ற கலைகள் ஓடிக்கொண்டிருக்கிறார் ஒவ்வொருக்கு மக்கள். வெற்றிக்கு விரும்பு கூறாதே, வெறும் ஊரக்கல் தேயும் என்று கம்பன் வைத்திருக்கிறார். அப்படி இருக்க நானோ சக்திக்கு இடமாக கல்வி சாம்பசிவ மூர்த்தி என்னும் சந்திரன் கங்கையை தலையில் அணிந்து சர்வசிவன் என்னும் மூக்கன் படைத்த பரம்பொருள் என்னும் ஐந்து தொழிலுக்கு அதிபதியாக உமா மகேஸ்வரன் என்னும் எருமக்களை யானை முதல் 84 ஜீவராசிகள் படைத்து காத்து இருந்தாலும் என்ன இது இந்த கைலாயமே அழகாக இருக்கிறது. ஓ, நீலமணி சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய மகிழாசுரன் என்னையே தவம் செய்கிறார். அவனுக்கு சென்று காட்டு.
சம்போ மகாதேவா மகதேவனே ஓம் சிவம்.
மகதேவனே ஓம்
மகதேவனே ஓம் சிவமே. மணியின் ஒளியே ஒளியின் சுடரே எந்தனின் மனகுரிய
மகதேவனே ஓம்
ஓம் சம்போ மகாதேவ.
மகிஷாசுரா, நீ கோரி துதிக்கும் கடவுள் முக்கண் படைத்த பரம்பொருள் உன் கண் முன்னே காட்சி அளிக்கிறேன், கண் திறந்து பார்.
ஆண்டவா, மணி என்றும் புயல் என்றும் வெயில் என்றும் மயன்றும் மாறாமல் கடுந்தமும் செய்தேனே, இன்னதான் மனம் இறங்கி வந்திருக்கிறான் தேவா. இதோ பார்க்கின்றேன். உமா மகிழ்வரா, நான் பாக்கியசாலி, பாக்கியசாலி.
மகிஷாசுரா, என்னையே கோரி மழை என்று வெயில் என்று பாராமல் கடுதவம் புரிகிறாயே, யாது வரம் கேள் தருகிறேன்.
ஆண்டவா, நான் கேட்கிற வரம் மாணவர் அம்பரா நாராயண உண்டு.
மனவர வேண்டும்
ஆண்டவா, நான் கேட்கிற வரம் யாரும் தெரியுமா?
என்ன வரம்?
இந்த பூமியில் பிறக்க ஆண் வர்க்கத்தாலும் தேவர்களாலும் மும்மூர்த்திகளாலும் எனக்கு அழியாத வரம் சாமி, அழியாத வர வேண்டும்.
நீ வரம் மும்மூர்த்திகளாலும் இந்த பூமியில் எந்தவித ஆண் வர்க்கத்தாலும் தேவர்களாலும் அழிவென்பது வரத்தை கேட்கிறாய். நீ கேட்ட வரத்தை அப்படியே தந்தேன் பற்றி. ஓ, ஆனால் ஒன்று,
ஆண்டவா, ஆனால் ஒன்று சொல்கிறேன், அதனுடைய விளக்கம் என்ன?
பத்தினி பெண்களை நீ பகைத்துக் கொண்டால் அன்பே மறும்.
பகிர்ந்து கொண்டால் ஆகட்டும். நான் இருந்தேன், சிவனை புரிந்தேன், தவம் ஏற்று வந்தேன். ஆனால் நான் கேட்டபடி தாங்கள் பெற்று விட்டேன். ஆனால் இந்த மூணு உலகத்திற்கும் யார் தெரியுமா?
ஏய், யாரு?
டேய், இந்த மூணு உலகத்துக்கும் இவன் இரண்டை நானே,
எங்க தெய்வம் நானே,
நானே.
எங்க தெய்வம் நானே, நானே.
டேய், என்னடா வாங்கி இந்த மூணு உலகிற்கும் நான் தான் கடவுள்.
சொல்லுங்க. வந்துட்டேன்.
நான் மரம விஷயத்தை என் நான் தெரியும் வேண்டும்.
புறப்படு.
புறப்படுவேன்.